Welcome to TNPSC Master. So நிறைய பேர் குரூப் 4க்கு வந்து ரொம்ப தீவிரமாக படிச்சுட்டு இருப்பீங்க. நிறைய டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். கடைசி நேரத்தில் வந்து உங்களுடைய கான்ஃபிடன்ட் லெவல் மட்டும் குறையாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தான் படிச்சிருந்தாலுமே உங்களுடைய அந்த கடைசி 3 மணி நேரம் வந்து உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ரிலாக்ஸாக அதை அட்டன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய அந்த வெற்றி அப்படின்றதுக்கான அந்த வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் ரொம்ப நிதானமாக போயிட்டு எக்ஸாம் எழுதணும். அதுக்கு நீங்கள் இப்போ இருந்தே உங்களை நீங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தயார்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான மலைகள் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஷார்ட்கட் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். முதல்லலாம் வந்து இந்த மாதிரி கேள்வி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் இயர்ஸ் வந்து அதை கேட்குறத விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ திருப்பி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரியான ஃபேக்சுவல் கொஸ்டின்ஸில் வந்து கொஞ்சம் இறங்கிட்டாங்க. பொறுத்துகளை இந்த மாதிரியான கேள்விகள் வந்து அடிக்கடி கேட்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக வந்து குரூப் 4லேயும் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான மலைகள் எந்தெந்த மாவட்டங்களில் இருக்குது, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சிகள் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து இப்போ கடைசியாக குரூப் 1ல் உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ப்ளே பண்ணியிருந்துச்சு. நம்ம ஆல்ரெடி தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்னு சொல்லிட்டு 2021லேருந்து 2024 வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்கீம்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 200 திட்டங்கள் கிட்ட நம்ம ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு 11 பார்ட்ஸ், ஒரு ஒரு பார்ட்டுமே வந்து ஒரு 10 நிமிஷம் தான், 8 நிமிஷத்துக்குள்ளே தான் அந்த வீடியோ இருக்கும். அந்த மாதிரி நம்ம போட்டிருந்தோம். எல்லா திட்டங்களுக்குமே நீங்கள் ஜஸ்ட் ஒன் டைம் அதை வந்து ஹியர் ஒரு வாட்டி கேட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு அப்படியே கரெக்டாக நின்றுக்கிறோம். இது அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து இப்போ நிறைய கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம அதுக்கும் என்ன பண்ணிடுவோம், நம்ம ஒரு சின்ன ஒரு 2 வீடியோவில் முடிக்கிற மாதிரி என்ன பண்ணலாம், நம்ம பிளான் பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் முக்கியமான ஸ்கீம்ஸ் கடைசியாக கேட்கப்பட்ட ஸ்கீம்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா திட்டங்கள்லேருந்து கேட்கக்கூடிய கேள்விகளை நம்மளால் ஈஸியாக வந்து அடிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் தட்டி விட்டுட்டு இந்த வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன மலைன்னு சொல்லி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மலைகள் கொடுத்துருக்குறாங்க. மருதமலை, வெள்ளியங்கிரி மலை, அப்புறம் வந்து ஆனைமலை. ஓகேங்களா? ஸோ அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மருத வெள்ளை யானை. ஓகேங்களா? கோவமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மருதை வெள்ளை யானை. மதுரை வெள்ளை யானை வந்து கோயம்புத்தூரில் கோவமாக இருக்குது. மதுரை வெள்ளை யானை கோயம்புத்தூரில் கோவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வந்துடும். கோவமாக இருக்கிறதுனா மதுரை வெள்ளை யானை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லாட்டி கோயம்புத்தூர்காரங்க வெள்ளை மனசுக்காரங்க அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான கோயம்புத்தூரில் வந்து கோவமாக இருக்கிற யானை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மருத வெள்ளை யானை. மதுரை வெள்ளை யானை வந்து கோயம்புத்தூரில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ரொம்ப கோவமாக இருக்குது. கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போனதுனால கோவமாக இருக்குது. ஓகேவா? மதுரை வெள்ளை யானை அப்படின்னா மருதனா மருதமலை, வெள்ளையங்கிரி மலை, ஆனைமலை, இவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் தருமபுரி. தருமபுரியில் இருக்கக்கூடியது என்னென்ன மலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தீர்த்தமலை, சித்தேரி மலை, வத்தல் மலை. ஓகேங்களா? தர்மம் பண்ணதுனால சித்தியோடைய தீர்த்தம்லாம் வத்தி போச்சு, முடிஞ்சு. ஓகேங்களா? தர்மம் பண்ணதுனால சித்தி தீர்த்தம் வத்தி போச்சு, சித்தி தீர்த்தம் வத்தி போச்சு. ஓகேங்களா? தர்ம சித்தி தீர்த்தம் வத்தி போச்சு. ஓகேவா? சித்தேரி மலை, தீர்த்தமலை, வத்தல் மலை, அவ்வளோதான். ஐயா அடுத்து பாருங்கள் திண்டுக்கல். மேக்ஸிமம் திண்டுக்கல் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கொடைக்கானல் அங்கே தான் இருக்குங்கிறதுனால இதுக்கு பெருசாக உங்களுக்கு ஷார்ட்கட் தேவைப்படாது. ஓகேங்களா?
திண்டுக்கல் அப்படின்னாலே கொடைக்கானல், உங்களை டேரெக்டாகவே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? திண்டுக்கல், ஓகே, திண்டுக்கல் அப்படின்னாலே அது கொடைக்கானல், பழனிமலை, ஈஸியாக ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஈரோடு. ஈரோடு சிவன்மலை, சென்னிமலைங்க. ரோட்டில் வந்து சிவன் சிலையை செஞ்சு வச்சுருக்காங்கன்னு வச்சுங்க. ரோட்டில் சிவனுடைய சிலையை செஞ்சு வச்சுருக்கிறாங்க, சென்னிமலை. ஓகேங்களா? சிவன் சென்னிமலை. ஓகேங்களா? சிவன் சென்னிமலை. ஸோ ஈரோடு, ஈரோடுனா சிவன்மலை, சென்னிமலை. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. இது நமக்கு ஹிஸ்ட்ரியில் கூட வரும். ஈரோடு சங்ககிரி கோட்டையில் வந்து நம்ம தீரன் சின்னமலையை பற்றி சொல்லப்படுறப்ப சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த என்னது சென்னிமலை தான் உங்களை, சின்னமலை தான் உன்னை அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லு போய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முகமது அலிக்கிட்ட நம்ம தீரன் சின்னமலை அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? போயிட்டு திப்பு சுல்தான்கிட்ட போய் சொல்லு, உன்னை யார் இது தாக்கினார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இந்த மாதிரி சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த சின்னமலை தான் தாக்கினேன்னு போய் சொல்லுன்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ ஈரோடுன்றது சிவன்மலை, சென்னிமலையை சொல்லக்கூடியது. வேலூர் பாருங்க, வேலூர் என்னென்ன மலை இருக்குது? ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை, ரத்தினமலை இருக்குது. ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, ரத்தின வேலு இல்லை ரத்தின வேலு இல்லை ரத்தின வேலு. வேலூர்னா ரத்தின மலை ஞாபகம் வச்சுங்க. ஸோ ரத்தின வேலு, ரத்தின வேலு வந்து ஏழை, ஆனால் ஜவ்வாது செண்டு போடுவான். ஓகேங்களா? ஸோ ஏழை ரத்தின வேலு ஜவ்வாது இல்லை ஜவ்வா பேசுவான். ஐயா ரத்தின வேலு ஜவ்வா பேசுவான், ரொம்ப ஏழையானவன். ரத்தின வேலு ஜவ்வா பேசுவான். ஐயா ரத்தின வேலு ஜவ்வா பேசுவான், ஏழை, ரொம்ப ஏழையானவன். ஏழை தான் ஆனால் ஜவ்வா பேசுவான்ப்பா. ஸோ ரத்தின வேலு ஜவ்வாது, ஏழை ஆனால் ஏழை ஞாபகம் வச்சுங்க. வேலூர்னா ரத்தின வேலு ஜவ்வாது, ரத்தனகிரி மலை, ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை. அடுத்து பாருங்கள், நாமக்கல் கொல்லிமலை. இல்லை நமக்கு யார் கொல்லி வைப்பான்னு கேட்பாங்க. நமக்கு யாரா கொல்லி வைக்க போகிறா? ஸோ நாமக்கல்னா கொல்லிமலை. இல்லை நாமக்கல்னா கொல்லிமலை. நமக்கு யார் கொல்லி வைப்பா, நமக்கு யார் கொல்லி வைப்பா ஷார்ட்கட்டு. நாமக்கல் அப்படின்னா கொல்லிமலை, நமக்கு யார் கொல்லி வைப்பா. வேலூர்னா என்னங்க? வேலூர், வேலுன்னு சொன்னோடனே என்னது? ரத்தின வேலு ஞாபகம் வந்துடணும் உங்களுக்கு. ரத்தின வேலு இல்லை ரத்தின வேலு ஜவ்வா பேசுவான், ஏழை, ரொம்ப ஏழையானவன். ரத்தின வேலு ஜவ்வா பேசுவாங்க, ரொம்ப ஏழை. நாமக்கல்னா கொல்லிமலை. அடுத்து பாருங்கள், சேலம். இல்லை சேலம், சேலத்துக்காரங்களோட சேர்ந்தா கஞ்சமானவங்க சுண்ணாம்பு தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? சேலம் சேர்வராயன் கஞ்சமலை சுண்ணாம்பு குன்றுகள் ஞாபகம் வச்சுங்க. சேலம்னா என்னது? இல்லை சும்மா ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறது தான், சேலத்துக்காரங்க யாரும் கோவப்படுறாங்க. சேலம்னா என்னது? சேலத்தில் சேலம் சேர்வராயன், சே சேலை வருது, இதை வச்சே பிடிச்சிடலாம். சே சே சேலம் சேர்வராயன், சேலத்தோட சேர்ந்தவங்கெல்லாம் கஞ்சமானவங்க, சுண்ணாம்பு தான் கொடுப்பாங்க. இல்லை சேலம் சேர்வராயன் கஞ்சமலை சுண்ணாம்பு குன்றுகள். அடுத்து பாருங்கள், கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை. கல்லு கல்லு, இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை. இல்லை கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை. அடுத்து பாருங்கள், விழுப்புரம். விழுப்புரத்தில் செஞ்சு வச்சுருக்காங்க. இல்லை விழுப்புரத்தில் என்ன பண்ணிருக்காங்க? செஞ்சு வச்சுருக்காங்க. விழுப்புரம் விழுந்துட்டோம். எதுக்காக விழுந்தோம்? யாரோ செய்வனை செஞ்சு வச்சுட்டோம், அதனால தான் கீழே விழுந்துடுறாங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஸோ விழுப்புரம்னா செஞ்சிமலை. இல்லை விழுப்புரம் செஞ்சிமலை, செஞ்சுட்டாங்க, யாரோ நம்மளை செஞ்சுட்டாங்க, இப்போ அதான்ப்பா விழுந்துட்டோம். ஸோ விழுப்புரம்னா செஞ்சிமலை. அடுத்து பாருங்கள், பெரம்பலூர். பெரம்பலூர்னா பச்சை, பச்சை மலை, பச்சைப்பரம்பு, பச்சைப்பரம்பு, பச்சைப்பரம்பை வச்சு கையை நீட்ட சொல்லி டீச்சர் அடிச்சுட்டாருப்பா. பச்சைப்பரம்பு, பரம்பு என்ன கலரில் இருக்கும்? பச்சை கலரில் இருக்கும். ஸோ பெரம்பு பச்சைமலை, பாப்பா பேப்பே. ஓகேவா? அடுத்து பாருங்கள், கன்னியாகுமரி. கன்னியாகுமரி மருது கூட வாழ்கிறாங்க. கன்னி, கன்னி மருதுவாள், கன்னி மருதுவாள். ஓகேங்களா? கன்னி மருதுவாள் மலை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கன்னி வந்து யார் கூட தான் வாழ்வாங்க? மருது கூட வாழ்கிறாங்களாமா. மருதுவாள், மருது கூட வாழ்கிறாங்க. கன்னி மருதுவாள். கன்னியாகுமரினா மருதுவாள். ஓகேவா?
கன்னி மருது, ஐயா கன்னி மருது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிங்க. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகேந்திரகிரி மலை இருக்குது, அப்புறம் அகத்திய மலை இருக்குது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னாக்கா திருநெல்வேலி நெல் கொடுக்குறது மக, என் மக தான் நெல் கொடுப்பா, மக கொடுக்குறவ மக தான் நெல் கொடுப்பான்னு ஞாபகம் வச்சுங்க. திருநெல்வேலி, திருநெல்வேலி மக தான் நெல் கொடுப்பா. மக, மக மீன்ஸ் மானா மகேந்திரகிரி, அக மக, மகவை பிரித்து பாருங்க. மக மானா மகேந்திரகிரி, அகனா அகத்தியர் மலை. ஸோ திருநெல்வேலி மக, மகன்றதை ஞாபகம் வச்சுங்க. திருநெல்வேலி மக, என் மக திருநெல்வேலிக்கார மக. ஓகே, ஸோ மகனா மகேந்திரகிரி அகத்தியர் மலை, அவ்வளோதான். நீலகிரி என்பது நீலகிரி மலை. ஓகேங்களா? ஸோ சிம்பிள் தான் பாருங்கள், சிம்பிளாக சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கோயம்புத்தூர் கோவமாக இருப்பாங்க, கோயம்புத்தூர்காரங்க வெள்ளை மனசுக்காரங்க கோவமாக இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி என்னது வெள்ளை மனசு ஆணை. ஓகேங்களா? ஸோ மருத யானை கோவமாக, மருத யானை என்னது வெள்ளை யானை. ஓகே, வெள்ளை யானை மருதையை சேர்ந்த வெள்ளையான கோவமாக இருக்குது, மதுரையை சேர்ந்த வெள்ளையான கோவமாக இருக்குது கோயம்புத்தூரில். ஓகே, இப்படி நான் வச்சுக்கலாம். வெள்ளை மனசுக்காரங்க ஆனை போல மனசு அவங்களுக்கு, வெள்ளை மனசு ஆனை போல மனசு. ஸோ வெள்ளையங்கிரி, மருதமலை, ஆனைமலை. தருமபுரி, தருமம் பண்ணவங்க யார்? சித்தி. சித்தி தீர்த்தம் வத்தி போச்சு, சித்தி தீர்த்தம் வத்தி போச்சு, சித்தேரி மலை, தீர்த்தமலை, வத்தமலை. ஓகேவா? நெக்ஸ்ட் திண்டுக்கல், கல் கல் கொடைக்கானல், என்னது பழனி மலை நமக்கு தெரியும் திண்டுக்கல்னா. ஈரோடு ரோட்டில் வந்து சிவனோட சிலையை வச்சுட்டு செஞ்சு வச்சுருக்காங்க, சிவன் சென்னிமலை இல்லை சிவன் சென்னிமலை. வேலூர், வேலூர்னு ரத்தினவேலு, ரத்தினவேலு ஜவ்வாது பூசிட்டு வர, ஜவ்வா பேசுவான் ஏழை, ஆனால் ரத்தனவேலு ஜவ்வா பேசுவான் ஏழை. ஓகே, ஏலகிரி. நாமக்கல் நம்ம தான் கொல்லி வைக்கணும், நாமக்கல்னா கொல்லிமலை. இல்லை சேலம், சேலத்தோட சேர்ந்தவங்களாம் கஞ்சமானவங்க, சுண்ணாம்பு தான் கொடுப்பாங்க. சேலம் சேர்வராயன் மலை, கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்றுகள். கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை, கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை. விழுப்புரம் விழுந்துட்டோம், செஞ்சு வச்சுட்டாங்க விழுந்துட்டோம். விழுப்புரம்னா செஞ்சதுனால, செய்வனை செஞ்சதுனால விழுந்துட்டோம். விழுப்புரம் செஞ்சிமலை. பெரம்பலூர் பச்சைப்பரம்பு, பச்சைமலை, பெரம்புமலை. கன்னியாகுமரி மருதுவாழ் மலை, கன்னி மருது கூட வாழ்றா, கன்னி மருதுவாள், கன்னி மருதுவாள். திருநெல்வேலி, திருநெல்வேலி மக, திருநெல்வேலி மக, மக மீன்ஸ் மகேந்திரகிரி அகத்தியர் மலை. ஓகே, முடிஞ்சு. மகேந்திரகிரி அகத்தியர் மலை. நீலகிரி நீலகிரி மலை, அவ்வளோதான். ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அடிக்கடி ஒரு 4-5 வாட்டி இதை படிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஈஸியாக என்ன பண்ணிடும், மெமரி ஆகிடும். இதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சிகள் இல்லை, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தொழிற்சாலைகள், இதெல்லாம் நமக்கு என்ன பண்ணிக்கலாம், எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத ஷார்ட்கட் போட்டு படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் பொறுத்துக்க வந்து ஏதாவது ஒன்று 4 ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்தாலே பொறுத்துக்க எளிமையாக அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொறுத்துக்களையாவது தெரிஞ்ச மாதிரி இருக்கணும். அதுக்கு இந்த மாதிரி லைட் லைட்டாக முக்கியமான ஸ்பாட்ஸ் எல்லாம் எங்கெங்கே இருக்குன்றதை படிச்சுட்டு போகிறது ரொம்ப அவசியம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ரெகுலராக படிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.